இந்த மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை கடந்த மாதம் முழுவதுமாக ஆண்டவர் ஈசு செய்த அனைத்து நன்மைகளுக்கு நன்றி திருப்படியாக நாம் இந்த திருப்படி ஒப்பு கொடுத்திருக்கிறோம் இந்த புதிய மாதத்திலே மிக முக்கியமான ஒரு காலத்தை நாம் துவங்குகிறோம் வருகிற ஐந்தாம் தேதி தப காலத்தை நாம் துவங்குகிறோம் தவ காலத்திலே நிறைய ஒருத்தல் முயற்சிகளில் தவ முயற்சிகளில் நாம் இறங்க வேண்டும் என்று திரு அவை நம்மை அழைக்கிறது நாம் கூட பல்வேறு ஒருத்தல் முயற்சிகளை தவ காலத்தில் நாம் எடுப்போம் ஆனால் முடிப்போம் என்றால் அது தெரியாது போத நன்றைக்கு நாம் எது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது விடிய காலையிலே எழுந்து விடுவேன் நிறைய நாள் ஜபிப்பேன் பைபிள் படிப்பேன் குடும்ப ஜபம் செய்வோம் புலால் உண்ண மாட்டேன் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் இப்படி நிறைய காரியங்களை தவ காலத்துடைய தொடக்கத்தில் முதல் வாரத்தில் நாம் எடுப்போம் ஆனால் நாற்பது நாட்கள் முடிகிற வரையிலும் அதை நாம் முடிப்போம் அப்படின்னா பல சமயத்தில் இல்லை சூழல் என்ன பண்ணிச்சு அந்த சூழல் வந்துச்சு தவிர்க்க முடியலை என்று சொல்லி நாமே அந்த தவ முயற்சிகளை விட்டு விட்டதுக்கு பலமான ரீசன்ஸை தேடுவோம் பலமான காரணங்களை தேடுவோம் சில சமயத்தில் நாம் எடுக்கக்கூடிய தவ முயற்சிகளில் வெற்றி அடைவோம் சில சமயத்தில் நாம் எடுக்கக்கூடிய தவ முயற்சிகளிலே நாம் தோற்றுப்போவது உண்டு என்னென்ன தவ முயற்சிகள் எடுப்போம் என்றால் அது ஒரு பெரிய பட்டியலில் நாம் செய்வோம் ஆனால் இன்றைக்கு இன்றைய வாசகங்கள் இந்த தவ காலத்துக்கு முன்பாக வருகிற இந்த ஞாயிற்றுக்கிழமையில் நமக்கு தவ காலத்திலே இந்த காரியங்களை கூட தவ முயற்சிகளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் வழக்கமாக ஒரு வேளை சாப்பிட மாட்டேன் வெள்ளிக்கிழமை ஒரு வேலை நான் சாப்பிட மாட்டேன் இது ஒரு தவ முயற்சி வெள்ளிக்கிழமையில் நான் நான்வெஜ்ஜி எடுக்க மாட்டேன் இது ஒரு தவ முயற்சி அது சில பேர் சில தவிர்க்க வேண்டிய சில பழக்க வழக்கங்கள் அதை நம்ம செஞ்சிட்டு இருப்போம் பிடிக்க மாட்டேன் தண்ணி அடிக்க மாட்டேன் என்று சொல்லி ஒரு சில காரியங்கள் இந்த நாற்பது நாட்களில் நான் செய்ய மாட்டேன் என்று நாம் உறுதி முடி எடுப்போம் அதெல்லாம் கூட சரிதான் ஆனால் இன்றைக்கு நச்சுதிரைப்படக்கூடிய சில காரியங்கள் நாம் தவ காலத்திலே எடுக்க வேண்டிய ஒருத்தல் முயற்சிகளாக இருப்பதாக நான் பார்க்கிறேன் முதல் வாசகத்துக்கு செல்வோம் முதல் வாசகத்தில் இன்றைக்கு ஞான சீராக் ஞான நூலிலிருந்து நாம் இன்றைய முதல் வாசகத்தை வாசித்தோம் இந்த முதல் வாசகத்தில் நாம் பேசக்கூடிய பேச்சை பற்றி நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பற்றி இன்றைக்கு முதல் வாசம் சொல்லியிருக்கிறது நாம் எப்படி பேச வேண்டும் நாம் பேசுகிற போது நாம் எப்படி கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற சில விஷயங்கள் மூன்று காரியங்கள் என்னுடைய முதல் வாசகத்தில் நாம் பேசுகிற போது கவனிக்க வேண்டியதாய் இருக்கிறது முதல்ல நாம் முதல் வாசகத்தில் முதல் வாக்கியம் இப்படியாகத்தான் வாசித்திருக்கிறோம் கிராமத்தில் நன்றாக தெரியும் இந்த அரிசியை சலிக்கிற ஒரு சின்ன ஒரு என்ன சொல்லுது சல்லடை தெரியுங்களா பார்த்துருக்குறீங்களா இந்த உமையெல்லாம் மேலே நின்றுடும் கீழே அரிசியெல்லாம் வந்துடும் நெல்லு வந்துடும் அதுபோல ஒரு சல்லடை வைத்திருப்பார்கள் அதைத்தான் இன்னைக்கு முதல்ல சொல்லுகிறார் சலிக்கின்ற சல்லடையில் உமி தங்கிவிடுகிறது இன்னைக்கு முதல் வாசி வாசித்த வார்த்தை சலிக்கின்ற சல்லடையில் உமி தங்கிவிடுகிறது மனிதரின் பேச்சில் மாசு படிந்து விடுகிறது என்ன அர்த்தம் சலிக்கிற சல்லடையில் உமி மட்டும் தங்குகிறது எல்லாம் தங்கிவிடுகிறது தேவையான தானியங்கள் நல்ல தானியங்கள் அது கீழே வந்து விடுகின்றன உமியையும் தானியங்களையும் தனியாக அந்த சல்லடையானது பிரிக்கிறது சல்லடையில் உமியானது அப்படியே தங்கிவிடுகிறது இன்றைக்கு நமக்கு எல்லாம் சூப்பர் மார்க்கெட் இருக்கிறது அல்லது மளிகை கடைகள் இருக்கின்றன எல்லாம் பாக்கெட்டிலே போட்டு கொடுத்து விடுகிறார்கள் எல்லாம் சுத்தமாக போட்டு கொடுத்து விடுகிறார்கள் நாம் எதுவும் சலிக்கின்ற அந்த ஜல்லடியெல்லாம் வைத்து நாம் செய்யக்கூடிய பணியெல்லாம் இப்போது கிடையாது அப்படி அரிசி வாங்கிட்டு வந்தோமோ அப்படியே நாம் சமைத்து விடுகிறோம் அதில் உமி இருக்கா இல்லையான் நமக்கு டவுட்டு கிடையாது ஏன்னா அது ரொம்ப பக்குவமாக பேக்கெட் பண்ணி கொடுத்துறாங்க ஆனால் கிராமப்புறங்களிலே அவர்கள் விளைவித்த அந்த தானியங்களை எடுத்து அதை சுத்தப்படுத்தி அவங்க சமைக்கிற போது அந்த அரிசியில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன உமியெல்லாம் அவர்கள் எடுப்பது வழக்கம் எடுக்கலைன்னா என்ன ஆகும் அந்த அரிசியில் இருக்கக்கூடிய அந்த உமியெல்லாம் எடுக்கவில்லை என்றால் அப்படியே சமைத்தால் என்ன ஆகும் என்ன ஆகும்னா தலையாட்டுங்க என்ன ஆகும் அப்படியே போட்டு உமியோடு போட்டு சமைச்சிங்கன்னா என்ன ஆகும் ஐயோ கேட்க கூடாது கேள்வி கேட்டனோ அப்போ நான் சொல்கிறது ஒன்றுமே புரியலன்னு நினைக்கிறேன் எல்லாம் மண்டையாட்டிகிட்டு இருக்கிறீங்க உமியோட அந்த அரிசியோட நாம் அரிசியை சுத்தம் பண்ணாமல் அப்படியே நாம் சாப்பாடு செஞ்சால் ஆகும் என்ன ஆகும் அதில் உள்ளே போகும் அப்படி தானே சில சமயத்தில் அது நம்முடைய உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அது உண்கிற போது நமக்கு அது உண்பதுக்குண்டான ஒரு சூழலை அது உருவாக்காது வயிற்று கோளாறு ஏற்படலாம் பெரிய மாணவர்களே அதனால் அது உண்மையை நாம் எடுத்து விடுகிறோம் இதுக்கு பெரிய எக்ஸ்ப்ளனேஷனே நான் உமிக்கும் அரிசிக்கும் உண்டான விளக்கம் கொடுக்க விட வரவில்லை என்ன சொல்ல வருகிறேன் சல்லடியில் உமி தங்கிவிடுவது போல நாம் பேசுகிற பேச்சில் மாசு தங்கிவிடுகிறது நான் கோபத்தோடு பேசுகிறேன் எரிச்சலோடு பேசுகிறேன் ஒருவரை மிகவும் என்னுடைய கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் நான் ஒருவரை பேசுகிறேன் என் வார்த்தை வெளியே போய்விடுகிறது ஆனால் என் கோபம் எனக்கு உள்ளே தங்குகிறது நான் ஒருவரை வெறுப்போடு பேசுகிறேன் வெறுப்பான வார்த்தைகள் வெளியே சென்று விடுகின்றன ஆனால் இந்த வெறுப்பு உணர்வு என் மனதுக்குள் தான் இருக்கிற நாம் நிறையப்படி சொல்லுகிறோம் இல்லையா எனக்கு கோபம் வந்தா நான் என்ன பேசுன்னு எனக்கு தெரியாது கோபம் வந்துச்சுன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது சொல்லுகிறோம் இல்லையா பிரிய மாணவர்களே நாம் கோபப்படுகிற போது வார்த்தைகள் வெளியே போய்விடுகின்றன ஆனால் மாசானது அந்த தீய எண்ணமானது அந்த கோபத்தினுடைய விளைவானது பாதிப்பானது அது நமக்குள்ளேயே தான் தங்கிவிடுகிறது நம்ம நம்முடைய கோபத்தோடு கோப வார்த்தைகளோடு கோபம் வெளியே போகல நீங்க ஒருவரை பார்த்து கணவனை பார்த்து மனைவியை பார்த்து பிள்ளைகளை பார்த்து வேலை செய்யக்கூடிய இடங்களிலே பார்த்து பிடிக்காதவரை பார்க்கிற போது நீங்கள் கோபமாக திட்டுகிற போது அந்த வார்த்தைகளோடு உங்களை கோபம் வெளியே போயிடலை கோபம் உங்களுக்குள்ள நமக்குள்ள தான் இருக்கு தான் வெளியே போச்சு மனிதன் பேசுகிற போது வார்த்தைகள் வெளியே போய் போய்விடுகின்றன தங்கிவிடுகிறது ரெண்டாவது அடுத்து குயவனின் கலன்களை சூளை பரிசோதிக்கிறது இதோட கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும் கிராமத்திலிருந்து வந்தவங்களுக்கு தெரியும் சூளை எல்லாம் போடுவாங்க செங்கற்கள் சூளை எல்லாம் போடுவார்கள் களிமண்ணால் அறுத்து அந்த செங்கற்கள் வடிவம் அமைத்து அதை சூளை வைத்து சூளையிலே வைப்பார்கள் நிறைய மரங்கள் நிறைய கட்டைகள்லாம் போட்டு இந்த சூளை அமைத்து அந்த களிமண்ணால் செய்த கற்களை எல்லாம் வைத்து எரிய வைப்பார்கள் எரிய வைத்த பின்பு அது நன்றாக எரிந்து ஒரு சில நாட்கள் முடிந்த பின்புதான் அந்த இருந்து அந்த கற்களை எடுப்பார்கள் பெரிய மாணவர்களே களிமண்ணால் செய்த அந்த செங்கல் அந்த சூளையில் போது தான் அந்த நெருப்பில் வைக்கிற போதுதான் அது செங்கல்லாக மாறுகிறது நீங்கள் வெறுமனே களிமண்ணால் செய்த அந்த செங்கலை எடுத்து பில்டிங் கட்ட முடியாது ஆக அது களிமண்ணால் செய்த அந்த செங்கல்லானது சூளையில் இடுகிற போது அது அந்த சூட்டிலை தாங்கினால்தான் அது செங்கல்லாக மாறும் எந்த அளவுக்கு சூட்டை அவர்கள் கொடுக்கிறார்களோ நெருப்பை கொடுக்கிறார்களோ அந்த நெருப்பை அதை உள்வாங்கி அந்த நெருப்பில் அந்த சூட்டில் அது உடைந்து போகாமல் தூள் தூளாக ஆகாமல் அந்த நெருப்பிலே அது புடமிடுகிற போது அது இறுக்கமான கடினமான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு செங்கல்லாக அது மாறுகிறது அப்ப அந்த களிமண்ணை செங்கல்லாக மாற்றுவது எது எப்படி முடிவு பண்ணி வந்துட்டீங்களா பேசவே மாட்டேண்டா அப்படின்ட்டு அந்த களிமண்ணை செங்கல்லாக மாற்றுவது எது நெருப்பு பெரிய அடுத்த வாக்கியம் பாருங்க கொயவனின் கலன்களை சூளை பரிசோதிக்கிறது நெருப்பில் கலன்களை அடுத்த வாக்கியம் நம்முடைய வார்த்தையை மனிதனின் வார்த்தை உரையாடல் பரிசோதிக்கிறது பெரிய மாணவர்களே ஒரு நெருப்பில் செங்கல் ஆடுது பரிசோதிக்கப்படுவது போல மனிதனை எது பரிசோதிக்கிறது மனுஷன் நம்மளை எப்படி பார்க்குறான் நம்ம எப்படி எடை போகிறான் அப்படின்னா கோச்சிக்காதீங்க உங்கள் அழகை பார்த்து யாரும் உங்களை எடை போடுவது கிடையாது நீங்கள் எவ்வளவு படித்தவர்கள் என்று எடை போடுவது கிடையாது சில சமயத்தில் நாம் மிக படித்தவ படித்தவர்களாக இருக்கலாம் மேதாவிகளாக இருக்கலாம் பணக்காரர்களாக இருக்கலாம் செல்வந்தர்களாக இருக்கலாம் அழகு வாய்ந்தவர்களாக இருக்கலாம் ஆனால் நீ பேசுகிற பேச்சை பார்த்து நான் பேசுகிற பேச்சை பார்த்து இவன் இவ்வளோதான் என்று நம்முடைய வார்த்தைகளை பார்த்து தான் மனிதர்கள் மதிப்பீடு செய்கிறார்கள் ஒரு செங்கலை அந்த நெருப்பில் இட்ட நெருப்பில் இட்ட பின்புதான் அந்த செங்கலை பரிசோதிப்பது போல நம்முடைய உரையாடலில் நாம் பேசுகிற விதத்தில் நாம் பேசுகிற அந்த பண்பாட்டில் நாம் பேசுகிற அந்த முறையில் தான் இவர் நல்லவர் கெட்டவர் இவர் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இவர் ஒரு டிசிப்ளான ஒரு மேன் ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு மனிதன் என்பதை நம்முடைய உரையாடல் வைத்து பேசுகிற விதத்தை வைத்து கண்டுபிடிக்க முடியும் என்று வேதம் சொல்கிறது மூன்றாவது ஒரு மரம் என்பது நல்ல மரம் என்பது எதை வைத்து கணிக்கப்படுகிறது உயரத்தை பார்த்து அல்ல எவ்வளவு உயரம் வளர்கிறதோ அது நல்ல மரம் அது ரொம்ப குட்டியாக இருந்தால் அது நல்ல மரம் அல்ல உயரத்தை பார்த்து அல்ல எவ்வளவு இலைகள் விடுகிறதோ அது நல்ல மரம் அல்ல எவ்வளவு கிளைகள் விடுகிறதோ அது பார்த்து அல்ல மாறாக ஒரு நல்ல மரம் என்பது எதை வைத்து கணிப்பு செய்கிறோம் அது கொடுக்கக்கூடிய கனிகளை வைத்து நாம் கணிப்பு கணிப்பு செய்கிறோம் கணக்கிடுகிறோம் பிரிமானவர்கள் ஒரு நல்ல மரம்தான் மற்றவர்களால் கண்காணிக்கப்படுகிறது தோட்டெல்லாம் போடுவாங்க மாம்தோட்டம் அதை சுற்றி வேலி அடிப்பாங்க ஏனென்றால் அது கனிகளை கொடுக்கிறது சில சமயத்தில் சில மரங்கள் இருக்கும் எதற்கும் பயன்படாது அதுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் கொடுக்க மாட்டாங்க பாதுகாப்பு கிடையாது நல்ல கனிகளை கொடுக்கக்கூடிய மரங்களுக்குத்தான் பாதுகாப்பு கனிகளை கொடுக்காத மரங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது ஆக இன்றைக்கு மூன்றாவது விஷயமாக இந்த சீராக் ஞான புத்தகத்தினுடைய ஆசை சொல்கிறார் ஒரு நல்ல மரம் என்பது நல்ல கனிகளை வைத்து கணக்கிடுவது போல ஒரு நல்ல மனிதன் என்பவன் அவருடைய நல்ல வார்த்தைகளை வைத்து தான் கணக்கீடு செய்கிறார்கள் அவனுடைய வார்த்தைகளை வைத்து தான் அவன் மதிப்பிடப்படுகிறான் ஆக இந்த மூன்று ஓமைகள் இதன் வழியாக முதல் வாசம் நமக்கு என்ன சொல்லுது நம்முடைய பேச்சில் நாம் கவனமாக இருக்க வேண்டும் நம்முடைய உரையாடலில் நாம் கவனம் செலுத்த வேண்டும் இதையே தான் என்ற நட்சதி வாசகத்தில் நாம் வாசிக்கிறோம் உள்ளத்தின் நிறைவே வாய் பேசும் இன்னைக்கு வாசகத்தினுடைய கடைசி வாக்கியம் உள்ளத்தின் நிறைவை வாய் பேசும் அப்போது நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு மொழியும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சொல்லும் வெறும் நாக்கிலிருந்து வருவது அல்ல வெறும் நாக்கிலிருந்து வருவது அல்ல இது இருந்து வருகிறது உங்க மனசு எப்படியோ அப்படித்தான் உங்களுடைய வார்த்தைகள் இருக்கும் மனதுக்குள் கோபம் இருந்தால் வருகிற வார்த்தையிலும் கோபம் இருக்கும் மனதுக்குள் வெறுப்புணர்வு இருந்தால் வருகிற வார்த்தையிலும் வெறுப்புணர்வு காட்டும் மனதுக்குள் அன்பு நிறைந்திருந்தால் வருகிற வார்த்தையில் அன்பு ததும்பும் மனதுக்குள் ஒரு சமாதானம் ஒரு மகிழ்ச்சி இருந்தால் வருகிற வார்த்தைகள் மகிழ்ச்சியை கொடுக்கும் உள்ளத்தின் நிறைவுதான் வாய்ப்பேசும் பெரிய மாணவர்களே வார்த்தைகள் சரியாக இருக்க வேண்டும் என்றால் எது சரியாக இருக்க வேண்டும் சுத்தம் எது உள்ளம் வார்த்தைகள் சரியாக இருக்க வேண்டும் என்றால் உள்ளம் சரியாக இருக்க வேண்டும் உள்ளம் சரியில்லை என்றால் ஒருபோதும் வார்த்தைகள் சரியாகியிருக்காள் இதுதான் இன்றைக்கு முதல் செய்தி பிரிமாண்களே விபிலியத்தில் நாம் பார்க்கிற போது ரெண்டு இடத்துல வார்த்தைகளை பற்றி நமக்கு நாம் பேசுகிற வார்த்தைகளை பற்றி நமக்கு சொல்லுகிறார்கள் மத்திய நச்சிலே ஆண்டு வீசி சொல்லுகிறார் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளுக்கு தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுக்க வேண்டும் நாம் பேசுகிற ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் தீர்ப்பு நாளில் நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் பெரியமானுகளே நீங்கள் பூசிக்கு வரலைன்னா கணக்கு கொடுக்க வேண்டும் இல்லை நீங்கள் உதவி செய்யலைன்னா கணக்கு கொடுக்க வேண்டும் இல்லை நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வீண் வார்த்தைக்கும் கடவுளிடம் கணக்கு கொடுக்க வேண்டும் வேதம் சொல்லுகிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படியெல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம் எதையெல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம் ஏன் பேசி கொண்டிருக்கிறோம் எதற்காக பேசிக்கொண்டிருக்கிறோம் நாம் பேசுவதனால் யாருக்கு லாபம் நாம் பேசுவதனால் யாருக்கு சந்தோஷம் அல்லது நாம் பேசுவதனால் எத்தனை பேரை சாகடித்து கொண்டிருக்கிறோம் பிரியமானவர்களே உயிரை சாகடிப்பதில் நிறைய பேர் அடுத்தவுடைய உணர்வுகளை சாகடிக்கிறோம் உயிர் எப்படி ஒரு கொலையாக மாறுகிறதோ அதுபோல ஒருவருடைய உணர்வுகளை ஃபீலிங்ஸ் ஒருவருடைய உணர்வுகளை நாம் சாகடிக்கிறோம் என்றால் இதுவும் ஒரு கொலைக்கு சமம் ஒரு வார்த்தை ஒரு மனிதனை வாழ வைக்கும் அவர் பூஸ் பண்ணும் இன்னும் கொஞ்சம் முன்னேறலாம் இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்கும் இன்னும் கொஞ்சம் வாழலாம் இன்னும் கொஞ்சம் நம்மால் வாழ முடியும் இன்னும் கொஞ்சம் மேலே வர முடியும் என்று நாம் பேசுகிற ஒரு வார்த்தை அவனை வாழ வைக்கும் முன்னுக்கு கொண்டு வரும் இன்னும் மேலே அவனை கொண்டு வரும் சிறந்த மனிதனாக மாற்றும் ஆனால் அதே ஒரு வார்த்தை அவனை ஒன்றும் இல்லாமல் மாற்றிவிடும் அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும் அவனை சாகடித்து நீ எல்லாம் உருப்படுவியா இல்லை உங்களை சொல்ல நாம் சொல்லுவோம் வழக்கமாக நீ எல்லாம் உருப்படுவியா உனக்கெல்லாம் எதுக்கு இது உன் நீ எல்லாம் சாதிக்கவே முடியாது நீ எல்லாம் முன்னுக்கு வரவே முடியாது நீ இந்த ஃபீல்டெல்லாம் ஒன்று பேசிய பேஸ் அட்டலி வேஸ் எல்லாம் வந்து உருப்பட மாட்டேன் பிரியமானவர்களே மாணவர்களே வாழ்க்கையிலே வரவேண்டும் முன்னுக்கு வரவேண்டும் வேண்டும் என்கின்ற அந்த கொஞ்சம் நெஞ்சம் எண்ணம் நம்பிக்கை இருக்கிறவர்களை கூட நாம் இதுபோல வார்த்தையில் சொல்கிறோம் என்றால் அவனை ஒட்டுமொத்தமாக மொத்தமாக அவனுடைய வாழ்க்கையை நாம் கெடுத்து விடுகிறோம் நாம் அப்படி பேசுறது கிடையாது ஆனால் சில சமயத்தில் நம்முடைய குடும்பத்தில் நாம் பேசுகிற வார்த்தைகள் காயப்படுத்தி விடுகின்றன கணவன் கோபம் வருகிற போது மனைவியை பார்த்து பேசக்கூடிய வார்த்தைகள் மனைவி கோபப்படுகிற போது கணவனை பார்த்து பேசக்கூடிய வார்த்தைகள் இன்னைக்கு இளைஞர்கள் இளம் பெண்கள் தங்களுடைய பெற்றோர்களை பார்த்து பேசக்கூடிய வார்த்தைகள் ஒட்டுமொத்த உணர்வுகளை கொன்று எடுப்பது போல நாம் பேசிவிடுகிறோம் பெரிய மாணவர்களே வார்த்தைகள் வாழ்வை கொடுக்க வேண்டும் அது ஒரு தெம்பை கொடுக்கணும் நாம் பேச ஒவ்வொரு வார்த்தைக்கும் அது பயன் இருக்கிறது எஸ்ஏ இறைவாக்கின்னு சொல்லுவார் கடவுளுடைய வார்த்தை பற்றி சொல்ல இரவு சொல்லுவார் வானத்தின் மழை எப்படி கீழே விழுந்து நிலத்தில் விழுந்து நிலத்தை ஈரப்படுத்தி அதில் போடப்படுகிற விதையானது முளைத்து விதைப்பவனுக்கு விதையும் உண்பவனுக்கு உணவும் கொடுக்காமல் அது திரும்பி செல்லாது அதுபோலதான் கடவுளுடைய வார்த்தை இருக்கும் பெரியமானவர்களே கடவுளுடைய வார்த்தை மட்டும் இல்லைங்க நம்முடைய வார்த்தையும் அப்படி தான் நாம் பேசுகிற வெளியே விடுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒன்று ஒருவனுக்கு வாழ்வு கொடுக்கும் இல்லை என்றால் ஒருவனுடைய வாழ்வை கெடுக்கும் பயன் இல்லாமல் ஒரு வார்த்தை போகாது இன்றைக்கு யாகோபு திருமுகத்தில் நாம் வாசித்தோம் என்றால் நான்காம் அதிகாரத்தை வாசித்தோம் என்றால் யாக்கோபு புத்தகத்தினுடைய ஆசிரியர் சொல்லுவார் நீங்கள் உங்களுடைய நாக்கை பற்றி கவனமாயிருங்கள் நாக்கு மிக கொடியது உங்களுடைய நாக்கு மிக கொடியது ஒரு ஊமையை சொல்லுவார் பெரிய காடு இந்த பெரிய காடை அழிப்பதற்கு ஒரு தீக்குச்சி போதும் ஒரு தீக்குச்சி எப்படி பெரிய காட்டை அழித்து விடுகிறதோ அதுபோல நம்முடைய ஒரு சொல் எல்லாருடைய வாழ்க்கையும் கெடுத்து விடுகிறது எனவே உங்கள் நாவை குறித்து எச்சரிக்கை ஆயிருங்கள் நாவடக்கம் வேண்டும் என்று சொல்லிய பிரியமாடு முதல் செய்தி தான் நம்முடைய கேஷுவலாக ஒருதை பத்தி கமெண்ட் அடிச்சிட்டு போயிட்டே இருப்போம் கேஷுவலாக ஒருத்தரை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் கேஷுவலாக ஒரு உடல் அமைப்பை கேலி செஞ்சுட்டு போயிடுவோம் ரொம்ப அப்படியே சும்மா போகிற போக்கில் ஒரு உருவத்தை பார்த்து ஒரு கிண்டலான ஒரு நகைச்சுவையாக அல்லது அவரை காயப்படுத்துகிற ஒரு சொல்லை விட்டுட்டு போயிட்டே இருப்போம் பெரிய மாணவர்களே நாம் என்ன அதை மறந்து போயிடலாம் ஆனால் அந்த சொல் யாரை குறித்து சொல்லப்பட்டதோ அது அவருடைய வாழ்நாள் முழுவதுமாக அது அவர்களை பாதித்து கொண்டு தான் இருக்கும் நாளைக்கு கேட்டா கேட்டாங்கன்னா நான் சும்மா கேஷுவலாக சொன்னேன் ஏன் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்ட நான் சும்மா சொல்லிட்டு போனேன் ஏன் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நாம் ஒரு பதிலை சொல்லிவிடுவோம் பெரியணவர்களே ஒவ்வொரு வார்த்தையும் நெருப்பு தான் அது நல்லதுக்காக பற்ற வைப்போம் அழிவுக்காக அல்ல ரெண்டாவது செய்தி இன்றைய இரண்டாவது வாசகத்தில் பெரிய நாம் இப்படியாக வாசித்தோம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது நீங்கள் எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை உறுதியோடு இருங்கள் உறுதியோடு இருங்கள் நிலையாய் நில்லுங்கள் ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது வீண் போகாது என்பதை அறிந்து ஆண்டவரின் பணியை இன்னும் அதிகமாய் எப்போதும் செய்யுங்கள் இது பௌலடியார் திருத்தூத பவுலடிய குருந்திய மக்களுக்கு எழுதிய ஒன்று கடவுளுடைய வார்த்தையை போதித்தவர்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் உறுதியாக இருங்க நிலையாயிருங்க ஆண்டவருக்காக நீங்கள் உழைப்பது ஒரு நாள் வீண் போகாது தொடர்ந்து அந்த பணியை செஞ்சுட்டே இருங்க எப்போதும் செய்யுங்க என்று ஆண்டவுடைய பணியை செய்யக்கூடியவர்களை ஊக்கப்படுத்துகிறார் உற்சாகப்படுத்துகிறார் இந்த வார்த்தையை இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்வோம் உறுதியாயிருங்கள் நிலையாயிருங்கள் வாழ்க்கையில் சில சமயத்தில் மற்றவர்கள் நம்மை பார்த்து ஏதோ பேசிவிட்டார்கள் நம்முடைய செயல்களை பார்த்து ஏதோ விமர்சனம் செய்து விட்டார்கள் நாம் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகளை பார்த்து விமர்சனம் செய்கிறார்கள் என்று ஒரு சில தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்தவுடனே அவங்க இப்படி பேசிட்டாங்க இவங்க இப்படி பேசிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க என்று சொன்ன உடனே நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகளை விட்டுவிடுகிறோம் அடுத்தவர்களுடைய பேச்சு நம்முடைய மனதுக்குள் கொண்டு சென்று நாம் நாம் வளர்வதற்கு முன்னேறுவதற்குண்டான காரியங்களிலே நாம் தளர்ந்து போகிறோம் என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க நீ எல்லாம் வேலைக்கு ஆக மாட்டே நீ எல்லாம் உருப்பட மாட்ட நீ ஒன்றுக்கு ஆக மாட்டேன் அதனால ஐ எம் வேஸ்ட் நான் பயன் இல்லாதவன் நான் வீணானவன் பெரிய மாணவர்களை ஆண்டோரை வார்த்தை சொல்லுது உங்களுடைய மதிப்பீடுகளில் உங்களுடைய முயற்சியில் உங்களுடைய நம்பிக்கையில் உறுதியாயிருங்கள் உலகம் பேசும் உலகம் சொல்லும் உலகம் உங்களை எப்படி வேணாலும் சொல்லும் ஆனால் நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் உங்களுடைய நிலைப்பாட்டில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் ஊர் பேசுவதற்கெல்லாம் நாம் தலையாட்டி கொண்டிருந்தோம் என்றால் இந்த உலகம் பேசுவதற்கெல்லாம் நான் ஒத்து போய் கொண்டிருக்கிறோம் என்றால் அதெல்லாம் உண்மை என நினைத்து கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையை நாம் முன்னுக்கு ஒருபோதும் வர முடியாது சொல்கிறது ஊர் பேசும் உலகம் பேசும் உங்களை உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும் உங்களுக்கு திறமை இல்லை என சொல்லும் ஆனால் உங்களுடைய நம்பிக்கை உறுதியாயிருங்கள் நிலையாயிருங்கள் உங்களுடைய உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஒருபோதும் வீண் போகாது அவங்க ரெண்டாவது செய்தி என்ன நம்ம கொடுக்கப்படுகிறது நாம் நம்புவதை அதில் உறுதியாக இருக்க முயற்சி இருப்போம் நான் நல்லவனாக இருக்கணும் இந்த தவக்காலம் வருகிறது நான் நல்லவனாக இருக்கணும் என்னுடைய முயற்சி நான் எடுக்கிற போது கூட கொஞ்சம் சொல்லுவாங்க ஆமாம் அப்படியே பெரிய புனிதர் பெரிய செயிண்ட்டு தவக்காலத்தில் இதெல்லாம் எடுக்கிறாரு உடனே நாம் நம்முடைய முயற்சியில் இருந்து நாம் தளர்ந்து போகிறோம் அடுத்து ஒரு புதிய ஒரு முயற்சி அடைக்கிறோம் அதெல்லாம் உன்னால் முடியாதப்பா அதெல்லாம் வந்து தேவையில்லாத முயற்சியெல்லாம் எடுக்காத பின்னாடி கஷ்டப்படாத என்று சொல்லுகிற போது முயற்சியில் தளர்ந்து விடுகிறோம் இறைவாண்த்து சொல்லி பெரிய மாணவர்களே உறுதியாக இருங்கள் கன்விக்ஷன் கன்விக்ஷன் நான் இப்படி தான் வாழ்வேன் இப்படி தான் இருப்பேன் அடம் நல்ல காரியங்களில் நான் உறுதியாக இருப்பேன் நன்மை பேசுவதில் நான் உறுதியாக இருப்பேன் அடுத்தவங்களை பத்தி நான் பேச மாட்டேங்க வீணான பழி சொல்ல மாட்டேன் அடுத்தவங்களை பத்தி கெட்டதாக பேச மாட்டேன் மற்றவர்கள் பேசினாலும் நான் சொல்லுவேன் ஐ டோன்ட் வாண்ட் டு டாக் அபவுட் அதர்ஸ் அடுத்தவங்களை பத்தி பேச மாட்டேன் அதில் உறுதியாக இருக்க முடியுமா இதுதான் என்னைக்கு ரெண்டாவது வாசனை சொல்லுது நாம் எடுக்கக்கூடிய நல்ல காரியங்களில் நல்ல முயற்சிகளில் உறுதியாக இருக்க முடியுமா அப்படி உறுதியாக இருந்தால் உங்களுடைய உழைப்பு வீண் போகாது கடவுளுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் மூன்றாவது இன்றைய நச்சினி வாசகத்தில் இன்னொரு செய்தி ஆண்டு கொடுக்கிறார் பார்வையற்றவன் இன்னொரு பார்வையற்றவனுக்கு வழிகாட்ட இயலாது கண்ணு தெரியாதவன் இன்னொரு கண்ணு தெரியாதவனுக்கு வழிகாட்ட முடியாது ஆனால் ரோட்ல எல்லாம் பார்த்துருப்பேன் இல்லையோ ஒரு பார்வையற்றவர் அப்படியே முன்னாடி போவார் அப்படியே குச்சியை வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் பின்னாடி போறது பார்த்துடுவோம் பார்த்துருக்கீங்களா பார்வையற்றவன் இன்னொரு பார்வையற்றவனுக்கு வழி காட்டுவதை பார்த்திருக்கிறோம் பெரிய மாணவர்களே இந்த பார்வையை சொல்லலை கண் பார்வை பற்றி பேசல கண் பார்வையை பற்றி ஆடு சொல்லலை இந்த பார்வை இல்லாதவன் இன்னொரு பார்வை இல்லாதவனை வழி காட்ட முடியாது அல்ல பெரிய மாணவர்களே உள்ளத்தின் பார்வை இல்லாத ஒருவர் அடுத்தவருக்கு ஒரு நல்வழியை காட்ட முடியாது நமக்குள் நல்ல மதிப்பீடுகள் இல்லை என்றால் நான் இன்னொருவருக்கு நல்ல மதிப்புகளை கொடுக்க இயலாது உள்ளத்தின் நிறைவே வாய் வாய்ப்பேசும் உள்ளத்தில் நல்லது இருந்தால்தான் நீ அடுத்தவருக்கு நல்லதை கொடுக்க முடியும் உன் உள்ளத்தில் நல்லது இல்லை நல்ல பார்வை இல்லை நல்ல சிந்தனை இல்லை நல்ல மதிப்பீடுகள் இல்லை நல்ல எண்ணங்கள் இல்லை என்றால் நீ அடுத்தவருக்கு நல்ல பார்வையை நல்ல வாழ்க்கை கொடுக்க முடியாது இப்போ நம்முடைய கான்டெக்ட் வருவோம் ஒரு அப்பா அம்மா உங்களுக்கு ஒரு பார்வை உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு பார்வை உங்களுடைய வாழ்க்கையினுடைய எதிர்கால பார்வை நான் என் குடும்பத்தை இப்படியாகத்தான் வைத்திருக்க வேண்டும் என் பிள்ளைகளை இப்படியாகத்தான் வளர்க்க வேண்டும் நான் இப்படியாகத்தான் ஒரு கிறிஸ்தவ குடும்பமாக இருக்க வேண்டும் ஆண்டவுக்கு உகந்த ஒரு பிள்ளையாக குடும்பமாக என்னுடைய குடும்பத்தை வைக்க வேண்டும் என்ற ஒரு தெளிவான பார்வை இல்லை என்றால் எப்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் பார்வை கொடுக்க முடியும் வழிகாட்ட முடியும் எனக்கு ஆண்டவரை பற்றி ஒரு தெளிவான பார்வை இல்லை நான் வணங்கக்கூடிய இயேசுவை பற்றி ஒரு தெளிவான பார்வை இல்லை என் திருச்சபை பற்றி ஒரு தெளிவான பார்வை இல்லை விவிலியத்தை பற்றி எனக்கு ஒரு தெளிவான பார்வை இல்லைன்னா நீங்கள் எப்படி உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு தெளிவான ஆன்மீகத்தை கொடுக்க முடியும் நீங்கள் தான் வழியை காட்டுவீங்க ஆக எனக்கு இருக்கக்கூடிய பார்வை என் வாழ்க்கையின் மீது என்னுடைய எதிர்கால வாழ்க்கையின் மீது என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தின் மீது நான் என்ன ஒரு பார்வை வைத்திருக்கிறேன் அது தெளிவில்லை என்றால் பெரிய மாணவர்களே அந்த வானத்தைக்கு அப்பமா வரும் நீங்களும் கொழியில் விழுவீர்கள் அவரும் உங்களை பின் செல்பவரும் கொழியில் விழுவர் தப்பான வழி காட்டிடுவோம் பெரிய இந்த மூன்று செய்திகளை உள்வாங்கிக் கொள்வோம் நாம் பேச பேச்சில கவனமாக இருப்போம் ஏனென்றால் அது நம்மையும் பாதிக்கும் அடுத்தவரையும் பாதிக்கும் ரெண்டாவது அடுத்தவர்கள் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் நாம் மனம் உடைந்து சோழ்ந்து என்னால் முடியலை என்று போகாமே உங்களுடைய நம்பிக்கையில் உறுதியாயிருங்கள் மற்றொரு வீண் பேச்சுக்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு வாழ்க்கையினுடைய சந்தோஷத்தை இழந்துராதீங்க உறுதியாயிருங்கள் நிலையாயிருங்கள் உங்களுடைய உழைப்பு வீண் போகாது மூன்றாவது எனக்குன்னு ஒரு பார்வை இருக்க வேண்டும் என் குடும்பத்துக்குன்னு ஒரு பார்வை இருக்க வேண்டும் எனக்கு பார்வை இல்லை என்றால் என்னை பின்சல்கிறேன் பிள்ளைகள் வழி சரியான வழியில் வரமாட்டார்கள் நான் தான் என் குடும்பத்துக்கு வழிகாட்டியாக இருக்கிறேன் எனக்கு சரியான பார்வை வேண்டும் அது ஒழுக்கத்தை பற்றி ஆன்மீகத்தை பற்றி என் எதிர்காலத்தை பற்றி என்னுடைய குடும்பத்தை பற்றி எனக்கு ஒரு பார்வை இருக்க வேண்டும் அது சரியாகலை என்றால் குடும்பம் சரிந்துவிடும் அங்கே இந்த மூன்று கருத்துக்களை நாம் மனதில் கொள்வோம் எடுத்து நிற்போம்